அவர் ஆதாரமாக காட்டுறாருமா. இப்போ வந்து இந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, நிரூபிச்சிருக்கார், இதெல்லாம் தான் ஆதாரம்னு காட்டுறாரு.
ம். ம்.
இந்த ஆதாரங்கள்லாம் பொய்யுங்கிறது இப்போ நீங்கள் தான் டிஃபெண்ட் பண்ணணும்.
ம்.
குற்றம் சாட்டியாச்சு, அதுக்கு ஆதாரங்களையும் கொடுத்தாச்சு. ஆதாரம் எங்கன்னு நீங்கள் கேட்க முடியாது. அந்த ஆதாரங்களை காட்டியிருக்காரு, இது ஃபோட்டோவெல்லாம் காட்டுறாரு. இந்த ஒரே ஒரு அட்ரஸில் வந்து வீட்டு நம்பர் 0, இன்னொரு இடத்துல அப்படி ஒரு வீடே இல்லை. ஒரே ஆள் 6 மாநிலத்தில் இதாக இருக்கான், வாக்காளராக இருக்கான். எத்தனை ஆதாரங்கள் காட்டியிருக்காரு, அத்தனையும் காட்டுறாரு, ஃபோட்டோவோட காட்டுறாரு. இந்த ஒரே பெண் வந்து எத்தனை இடத்துல மெம்பராக இருக்கா, ஆதாரத்தை காட்டுறாரு.
ம்.
அதையெல்லாம் பொய்ன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. காட்டாமல் கேட்டிருந்தா பரவாயில்ல, நிரூபிச்சிட்டார், ஆதாரத்தை காட்டிட்டார்.
இப்ப ஆதாரம் கேக்குறாங்க.
அந்த ஆதாரம் பொய்ன்னு நீங்கள் நிரூபிக்கணும்.
இப்ப இவரே தேர்தல் ஆணையமே வந்து ஆதாரம் கேக்குறாங்க. இது சார்ந்த சில விஷயங்கள் வந்து rahul gandhi தரப்புல இருந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டா அதெல்லாம் வந்து தர முடியாதுன்னு மறுக்கப்படுறாங்க. சிசிடிவி காட்சிகள் இதெல்லாம். இதுக்கு பின்னாடி அப்ப உண்மையிலேயே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதா?
சிசிடிவி அதை தான் நான் சிசிடிவியே வைக்க மாட்டேங்கிறேன். ஆதார் கார்டை ஏமா அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறான்? ஆதார் கார்டில் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அதை இது பண்ணிட்டாங்க.
ம், ம்.
கண்டதை கேட்குறாங்க, ஆதார் கார்டை சேர்த்தவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆதார் கார்டு வந்து நீங்கள் டேப்பர் பண்ணுறது கஷ்டம். உங்கள் கார்டு உங்களுக்கு தான், அதை வந்து மாற்ற முடியாது.
ம், ம்.
அதனால தான் ஆதார் கார்டை சேர்த்தவே மாட்டேங்கிறாங்க. என்னுடைய கார்டு எனக்கு தான், அந்த நம்பரை போட்டால் என் பேர் தான், என்னுடைய டீட்டெயில் தான் வரும். நீங்கள் அதில் போலி இதை பண்ணீங்கன்னா வேங்க போகும், மாட்டிக்குவீங்க. அதனால தான் ரொம்ப புச்சால்தனமாக பேசுறதா நினச்சிக்கிட்டு ஆதார் கார்டை சேர்த்த மாட்டேங்கிறாங்க.